நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ரெயின்போ saree collections தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான collections, most most demanding collections. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எயிட் பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த அம்ப்ரல்லா saree collections. So ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ல நீங்க கேட்டுட்டே இருந்த சூப்பரான ஒரு ரெயின்போ saree collections கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எயிட் பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது கூடவே இந்த அம்ப்ரல்லா saree கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இதோட மார்க்கெட் ரேட் வெளியில என்ன ரேட்டுக்கு சேல்ஸ் பண்றாங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷனான ரெயின்போ saree collections தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மல்டி கலர்ல உங்களுக்கு இந்த ஸ்டைப் லைன் வச்சு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர்ல இருக்குது பாத்தீங்களா, இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். இப்போ நம்ம பார்த்தது உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். அதுவுமே கலம்காரி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இதுல வந்து உங்களுக்கு ஒரு குட்டி குட்டி எலஃபண்ட் டிசைன்ஸ் வச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதுக்கு பாத்தீங்கன்னா டபுள் சைடுமே நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்களா, உங்களுக்கு பிளவுஸுமே அதே கலர்ல வந்துடும். ஸோ இந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கலம்காரி பிளவுஸ் மெட்டீரியலுமே ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே ஒரு மைல்டான கலர்ஸோட ராமா ப்ளூ, அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, அந்த மாதிரி ஒரு பிங்க்கு, லைட் ரெட், அந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன். சிங்கிள் சாரியும் நீங்கள் த்ரீ டபுள் நைனுக்கு எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ரெயின்போ சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு அம்ப்ரல்லா சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவுமே ரொம்ப சூப்பராக இப்போ போயிட்டு இருக்கு ஆன்லைனில். அந்த கலெக்ஷனுமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஸோ நீங்கள் இதில் ஒரு சாரீ, அந்த கலெக்ஷனில் ஒரு சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே சேம் ரேட்டு தாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான பிளாக் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு பிளாக் கலரில் கலம்காரி ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ இதோட ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸு. இந்த ரெயின்போ சாரியுமே இப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் நம்ம வந்து கலம்காரியோட கொண்டு வந்திருக்கோங்க. அதனால ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது. Chocolate colour combination. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex இந்த கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது உங்களுக்கு அடிக்கிற மாதிரியான எல்லோ கலர் கிடையாது. இது ரொம்ப உங்களுக்கு மைல்டாக இருக்கும். காஃபி ப்ரௌன் கலர், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட rate three double nine. Single சாரியாக எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த அம்ப்ரல்லா சாரீ கலெக்ஷனுங்க. இதுவுமே உங்களுக்கு லினன் மெட்டீரியலில் தான் வந்துருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய அம்ப்ரல்லா வச்ச மாதிரி உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டென் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ நியூ டிசைனுங்க. கண்டிப்பாக ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். பார்த்தீங்கன்னா வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அழகான டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சாக்லேட் கலர். எல்லா கலருமே அட்டகாசமாக இருக்குங்க இந்த அம்ப்ரல்லா சாரீ. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதிலலாம் இந்த ரே இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex three double nine. அதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ சாரீ எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் டூ சாரியாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வருங்க. ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state extra shipping charges வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான பிங்க் கலர். எல்லாமே அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு நம்ம இந்த அம்ப்ரல்லா சாரீ. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய அம்ப்ரல்லா வச்சு வந்திருக்கும். டசல்ஸுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு அழகான கலர்ஸோட கொண்டு வந்திருக்காங்க. Purple colour.
இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அழகான அம்ப்ரெல்லா சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி புட்டாஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. சிங்கிள் சாரீ ஷிப்பிங் வராதுங்க. ஸோ டூ சாரீ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் சாரீக்கு ஷிப்பிங் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கலெக்ஷனில் நீங்கள் மிக்சடாகவும் எடுத்துக்கலாம். ஸோ சிங்கிளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டூ சாரியே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். வியர் பண்ணலாம் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு சூப்பரான எல்லோ கலர் காம்பினேஷன் இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷனுங்க. Rainbow saree collections. Next நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்ப்ரல்லா saree collections பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டுமே வந்து லினன் மெட்டீரியலில் வரும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன். சாரியோட rate three double nine. Single saree எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு வைப்ரண்ட்டான கலருங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒயிட் கலர். அதுக்கு இந்த அம்ப்ரல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வந்திருக்குங்க. எல்லாத்துலேயுமே இந்த அம்ப்ரல்லா வந்து மல்டி கலரில் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ரெட் கலரில் புட்டாஸ் வச்சு வந்திருக்கு இதுக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.